ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, ரோஹித் சர்மாவுடைய இன்ஸ்டா பேஜ்லேயும் ஃபேஸ்புக் பேஜ்லேயும் ட்விட்டர் பேஜும் எப்பவுமே ஆக்டிவ்லேயே வச்சுக்குவார். ஏன்னாக்கா அவரை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு செய்கைகளை செய்த வீரர்களை பற்றி எப்பவுமே வந்து புகழ்ந்து அந்த ட்விட்டர் பேஜ் ஆகட்டும் இல்லைனாக்கா ஃபேஸ்புக்லேயோ இல்லை இன்ஸ்டாலேயோ வந்து போட்டுருவார். இந்த மாதிரி ஒரு விஷயம் இப்போ பண்ண போய் அது செம வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் என்ன போட்டிருந்தாருன்னா, அவர் வந்து ஒரு இமேஜை வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த இமேஜில் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி பவளப்பாறைகள் எப்படி இருந்துச்சுன்னும் இப்போ எப்படி இருக்குன்றதையும் அவர் வந்து போட்டிருந்தார். இதில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இயற்கையை நம்ம எவ்வளோ தூரம் அழிச்சிட்டு இருக்கோன்றதை அந்த அவருடைய ஃபோட்டோலேருந்து நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஏன்னாக்கா பிஃபோர்னு அவர் போட்ட ஃபோட்டோ வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்கும். அந்த பவளப்பாறையில் மீன்கள் ஆகட்டும் எல்லாமே அழகாக இருக்கும். பட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசுத்தங்கள் நிறைந்து தண்ணீரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாசுபட்டிருக்கும். அதை வந்து இன்னொரு ஃபோட்டோவில் போட்டிருப்பாரு. இதுலேருந்து வந்து சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு நன்மதிப்பை ஏற்றுற மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து பார்க்கப்பட்டிருக்கு. நம்ம எப்படி வந்து நம்ம சுற்றுச்சூழலை வந்து பாதிப்படைய வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்கள் அழகாக வந்து கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தார். இது வந்து அனைவராலையும் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு வருதுன்னே சொல்ல முடியும். கிரிக்கெட்டை தாண்டி மற்ற ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் வந்து சிறப்பாக பண்ணாலும் அதை வந்து பாராட்டக்கூடிய திறமை வந்து ரோஹித் சர்மாவுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சமூக அக்கறையோட இந்த மாதிரி விஷயங்களும் ரோஹித் சர்மா செஞ்சுட்டு வராரு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.